நடிகை gayahtri raghurm ஆரம்ப காலகட்டத்தில் சார்லி சாப்ளின் மற்றும் விசில் என்ற திரைப்படங்கள்ல கதாநாயகியாக நடிச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு படம் மட்டும் தான் நடிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் ஒரு குத்துப்பாடலுக்கு நடனம் ஆடியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் பல ஆண்டுகளாக நடன ஆசிரியராகவும் இருந்து வந்துட்டு இருக்காங்க. திடீரென்று Bigg Boss தமிழ் என்ற ஒரு பிரபலமான நிகழ்ச்சியின் மூலமாக உள்ள நுழைந்தவங்க அந்த நிகழ்ச்சியில இவங்களுக்கு தமிழகத்துல ஏகப்பட்ட பேர் வந்துட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு என்று ஒரு தனிப்பட்ட பெயர் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இப்பவும் gayahtri raghurm சொன்னா தமிழகத்துல இருக்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவங்க பாஜக கட்சியில இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்க. இவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல திருமணமாகி விவாகரத்தும் ஆயிடுச்சு. இது குறித்து தற்போது இரண்டாவது திருமணம் குறித்து ரொம்பவே மனம் திறந்து பேசியிருக்காங்க நம்மளுடைய gayahtri raghurm. இவங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுலயே வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சாம். ஆனா குழந்தை இல்ல. இவங்க அம்மா அப்பா தான் வந்துட்டு மாப்பிள்ளை தேடி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா என்ன ஆச்சுன்னே தெரியல, இவங்களுக்கு வந்துட்டு விவாகரத்தும் ஆயிடுச்சாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு புரியல. ஒருத்தர் மேல மட்டுமே தப்பு சொல்ல விரும்பல, தப்பு என் பக்கமும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா ஒத்துக்கவும் செய்யறாங்க. இருந்தாலும் எனக்கு தனியா வாழ்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நான் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்க வேணும்னு நினைக்கிறது எங்க அம்மாவோட ஆசை. திருமணம் நடந்தே ஆகணும் அப்படின்னா நான் விருப்பப்படல. ஆனா நடந்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு குழந்தை அப்படின்னு வாழ்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயாவது கண்டிப்பா ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்றதை வச்சு பாக்குறப்ப இவங்களுக்கு மாப்பிள்ள ரொம்ப ரெடியா இருக்க மாதிரி தாங்க தெரிஞ்சு வந்துட்டு இருக்கு. அது யாரு அப்படின்றத கூட ரொம்ப சீக்கிரமாவே இவங்க தெரிவிப்பாங்க அப்படின்ற மாதிரியும் தற்போது பேச்சு நிலவப்பட்டு வந்துட்டு இருக்கு. gayahtri ரகுராமுக்கு இரண்டாவது திருமணம் நடந்தா கண்டிப்பா அது சந்தோஷமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு இவங்களை திட்டினவங்களே தற்போது இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.